நம்முடைய கண்மலையாகிய தெய்வமாகிய இந்த இயேசு கிறிஸ்துவை நாம் யாரிடமும் என்ன செய்ய முடியாதுன்னா ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. இந்த உலகத்துல நிறைய கண்மலைகள் இருக்கிறார்கள், சரிங்களா மக்களே? இந்த உலகத்துல சில நம்மளை சுத்தி இருக்கிற சில மனிதர்கள் கண்மலையை போன்றவர்கள் இருக்கிறார்கள். பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் இருக்கிறார்கள். யாரையும் இந்த கண்மலையாகிய தேவனோடு கூட என்ன செய்ய முடியாதுன்னா ஒப்பிடவே முடியாது. ஒன்று சாமுவேல் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல ஒரு ஜெபம் இருக்கு பாருங்க. அந்த ஜெபத்துல நான் சொன்ன இந்த வார்த்தை இருக்கு பாருங்க, ஒப்பிட முடியாத ஒரு பாறை நம்முடைய ஆண்டவர். ஒன்று சாமுவேல் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை படிங்க.
ஆண்டவரை போன்ற தூயவர்
ஆண்டவரை போன்ற ஒரு தூயவர் வேறு எவருமே கிடையாது.
வேறு எவரும் இலர். உம்மையன்றி வேறு எவரும் இலர்.
உம்மையன்றி வேறு எவரும் இலர்.
நம் கடவுளை போன்ற வேறு பாறை இல்லை.
நம் கடவுளை போன்ற வேறு ஒரு பாறை இல்லை. ஹல்லேலூயா. வலது கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, நம் கடவுளை போன்ற வேறு ஒரு பாறை கிடையவே கிடையாது. அவர்தான் ஒப்பற்றவர். ஹல்லேலூயா. அவ்வளவு ஒப்பற்ற உயர்ந்த வல்லமையுள்ள கண்மலையாக அவர் இருந்தாலும் நம்முடைய இயேசு ஆண்டவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்றால் அவர் நொறுக்கப்பட்ட கண்மலையாக இருக்கிறார். இல்லையா மக்களே? அவர் உயர்ந்த சர்வ வல்லமையுள்ள தேவன், கண்மலை. அவரை யாருடனும் ஒப்பிட முடியாது. ஆனால் அவர் எப்படிப்பட்டவராக தன்னை நமக்கு வெளிப்படுத்துகிறார்? அவர் நொறுக்கப்பட்ட கண்மலையாக அவர் இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, முந்தி ஒருத்தர் எனக்கு தெரியும், நான் சின்ன பையலா இருக்கும்போது. அவர் எப்படியும் ஒரு ஆறு அடி இருப்பார், ஆறு அடியாவது இருப்பார். எனக்கு அந்த நேரம் எனக்கு அப்படி தோணுச்சு. இவ்வளோ பெரிய மீசை, நல்ல முறுக்கு மீசை, சரியா? அவரை கண்டா சின்ன பிள்ளைகளெல்லாம் அழும். சின்ன பிள்ளைகளுக்கு சாப்பாடு ஊட்டும் போது அவரை சொல்லி தான் சாப்பாடு ஊட்டுவாங்க. அதுக்கு சாப்பிட தயங்குச்சுன்னா அந்த மீசக்காரனை நான் கூடட்டுமா அப்படின்னு கேட்பாங்க. அது பயந்து சாப்பிட்ரும். சொல் பேச்சு கேட்கலன்னா அந்த அண்ணனை கூப்பிடட்டுமா அப்படின்னு இந்த அம்மா கேட்கும். நான் பார்த்துருக்குறேன். ஆனா அவரை பார்த்தா, அவர் குரலை கேட்டீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், அடி வயிறு கலங்கும். அவர் கலரை பார்த்தீங்கன்னா கற்பாறை போன்ற கலரை போன்று இருப்பார். புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த கலர், அந்த கை, அந்த உடம்பு, அவர் கை தான் என்னுடைய உடம்பு சைஸே அந்த நேரத்தில் அப்படி இருந்தார் அவர். அப்போ